Karikala Perarasu நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் நம்பர் 2 கரியமாணிக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட சோழங்கநல்லூருங்கிற கிராமத்திலேருந்து பேசுகிறோம். இந்த சோழங்கநல்லூர் கிராமத்தில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ஏரி இருக்குது. அது பருவமழை பெய்யாமல் நீர் வரத்தின்றி வறண்டு போய் கிடக்குது. இதனால் சுற்றுப்புற கிராம மக்களுக்கு குடிநீர் வசதி, விவசாய வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த ஏரியிலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் புள்ளம்பாடி வாய்க்கால் இருக்குது. அதில் நீர் நிறைஞ்சு போகிற மழைக்காலங்களில் அங்கேருந்து ஒரு கால்வாய் வெட்டி தண்ணீர் விட்டால் சுமார் 20 கிலோமீட்டர் சுற்றுப்புற மக்களுக்கு, சுற்றுப்புற கிராமங்களுக்கு நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து விவசாயம் செய்யவும் குடிநீருக்கும் குடிநீர் தேவையும் பூர்த்தி அடையும். அதனால் இந்த அரசு உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தேவையான தண்ணி கொண்டு வர ஏற்பாடு பண்ணணும். இது தொடர்பாக நாங்கள் முன்னாடியே மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மனு கொடுத்துருக்கோம். இப்போ எதையும் சாதிக்கக்கூடிய வயசுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அவங்க இதை முன்னிட்டு செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். விவசாய மேன்மை அடையும், குடிநீர் தேவையும் பூர்த்தி அடையும்.
இப்போ எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி அங்கேருந்து வந்தால் உங்களுக்கு கால்வாய் மூலமாக கொண்டு வரலாம்?
சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து கொண்டு வரலாம்.
எந்த இடத்துலேருந்து?
கரியமாணிக்கம் கிழக்கு கிராமம் செங்குடி பக்கத்தில் புறம்போக்கு வாரி இருக்குது.
வாரி அங்கேருந்து இது வரைக்குங்களா? வாரி பாதை இருக்குங்களா? வாரி இருக்குங்க.
வாரி பாதை இருக்குது. சோழங்கனூர் கிராமத்தில் பாதி வாரி பாதை இருக்குது.
ஆ.
அது வழியாக கால்வாய் வெட்டி கொண்டு வரலாம்.
உங்களுக்கு என்ன கால்வாய் தான் வெட்டணுங்களா, இல்லை பம்பு இது பெரிய இந்த ராட்சச குழாய் மூலியமாக பண்ணலாங்களா? எது சாத்தியம்?
ராட்சச குழாய் மூலமாக பண்ணோம்னா ஒரு சௌகரியம் இருக்குது. என்னென்னு கால்வாயை வெட்டி கொண்டு வரும்போது ஒரு காட்டிலேருந்து இன்னொரு காட்டுக்கு போகும்போது சிரமமாக இருக்கும். அதுக்கு பாலம் கட்ட வேண்டியிருக்கும்.
ஆ.
அதுக்கு தேவையான ஆழத்துக்கு பறித்து கால்வாய் போட்டு மூடி கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும்.
அது எப்படி மோட்ரு போட்டு கொண்டு வர மாதிரிங்களா, எப்படி டேரெக்டாக அப்படியே லைனை கொடுத்து அப்படியே பண்ணுற மாதிரிங்களா?
தண்ணி மழைக்காலங்களில் மிகுந்து போகும்.
ஆமாம். ம் ம்.
தர மட்டத்தை ஒட்டிட்டு ஓடும். அந்த காலத்தில் மேல் மட்டத்திலேயே குழாய் போட்டு பதிச்சு கொண்டு வரலாம்.
ஆ. இப்போ இது எத்தனை ஏக்கர் இருக்கிற இடம்? அது எத்தனை ஏக்கர் இருக்கும் அந்த சோழங்கனூர் ஏரி?
சுமார் 100 ஏக்கர்.
100. இது வந்து பொதுப்பணித்துறையில் வருதுங்களா, இல்லை பஞ்சாயத்து கட்டுப்பாட்டில் வருதுங்களா?
பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் வருது.
இப்போ இது இங்கே தண்ணி கொண்டு வந்தால் அந்த புள்ளம்பாடின்ற இந்த ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து இந்த வாய்க்கால் வந்து பேரே வந்து புள்ளம்பாடி வாய்க்கால் தான்.
ம்.
நீங்கள் அங்கே இருந்தால் கொண்டு போகணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அந்த வாய்க்காலேருந்து தான் அவங்க தண்ணி கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ இங்கேருந்து தண்ணி கொண்டு வந்தால் புள்ளம்பாடிக்கு வந்து தண்ணி போகாதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ.
அது எப்படி நீங்கள் சொல்ல வர்றீங்க? அது எப்படி?
இது வந்து மழைக்காலங்களில் தண்ணி நிறையா போகிறப்ப கொண்டு வந்தால் அங்கே பாசனத்துக்கும் தேவைப்படாது.
ம் ம்.
அந்த காலங்களில் தண்ணி நிறையா போகிறப்ப கொண்டு வந்தால் போகிறோம்.
இல்லை, இப்போ இந்த தண்ணி வந்து இதுக்கப்புறம் வேற பக்கம் எங்கே போகுது? இந்த இப்போ வந்துடுது.
இது கடை வழிஞ்சு திரும்ப புள்ளம்பாடி வாய்க்காலே போய் கலந்துரும்.
ம். ஓ, புள்ளம்பாடி வாய்க்கால் ஆரம்பித்து தண்ணி இங்கே நிரம்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் புள்ளம்பாடி வாய்க்காலுக்கு தான் போகுது.
புள்ளம்பாடி வாய்க்காலுக்கே போயிடும்.
கடை நிரம்பி போகிறோம். இதனால வந்து புள்ளம்பாடிக்கு அங்கே அந்த வாய்க்காலுக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு சொல்கிறீங்க.
அந்த பாசன பகுதி மக்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது.
இது சம்மந்தமாக இப்போ ஏதாவது தொண்டு நிறுவனங்களோ எம்எல்ஏவோ அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்னாடி எதுவும் மனு கொடுத்துருந்தீங்களா? அமைச்சர் எம்எல்ஏட்ட இந்த மாதிரி ஏதாவது இதுக்கு முன்னாடி எது கொடுத்துருந்தீங்களா?
பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களுக்காக மனு கொடுத்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி மெகா ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு தன்னார்வ நிறுவனம் வந்து பூமி பூஜை போட்டு
ம் ம் ம்.
சீமகருவ முள்ளெல்லாம் அகற்றி கொடுத்துருக்காங்க.
அது எவ்வளோ பட்ஜெட் சொல்லியிருந்தாங்க அவங்க சீமக்கருவேல முள்ள எடுத்ததுக்கு எதுவும் தெரியுங்களா?
அதெல்லாம் இல்லை,
அது பட்ஜெட் உங்களுக்கு தெரியல.
தெரியல.
இப்போ அந்த மெகா ஃபவுண்டேஷன்ட்ட கேட்டிங்களா? அந்த மாதிரி ஏதாவது பெருசாக பண்ண முடியுமான்னு கேட்டிங்களா?
பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க.
தண்ணீர் கொண்டு வர
தூர்வாரி கரையை பலப்படுத்தி தண்ணி கொண்டு வர ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, தூர் வார முடியும், உங்களுக்கு கரையை வந்து பலப்படுத்த முடியும். தண்ணீர் வந்து பொதுப்பணித்துறை மூலமா அவங்க மெகா ஃபவுண்டேஷன் மூலியமா கொண்டு வர்றது சாத்தியங்களா?
அரசாங்க உதவியோட மெகா ஃபவுண்டேஷன் கொண்டு வரதுக்கு சாத்தியம், 100% சாத்தியம்.
எம்எல்ஏ அவர்களும் எம்பி அவர்களும் ரெண்டு பேருமே ஒத்து வந்தாங்கன்னா சரி பண்ணி தண்ணி கொண்டு வர்றது அவங்க ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
தாராளமாக செய்யலாம், செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
இதனால வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த குளம் நிரம்புது, மறுபடியும் ரொம்ப புள்ளம்பாடி வாய்க்காலுக்கு தான் போகுதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
இதனால வந்து எப்படி வந்து விவசாயத்துக்கு உதவுதுன்னு சொல்கிறீங்க?
சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு நிலத்தடி நீர்மட்டம் உயரும்.
நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்துடும்.
நீர்மட்டம் உயரும்
அதாவது கிணறு வெட்டுதல், போர் போடுதல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நிலத்தடி நீர் மட்டம் உயரும்.
உயரும்.
மற்றபடி கால்வாய் கிடையாது. இது தண்ணி தேங்கி நிற்கிறதுனால உங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயரும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இதுலேருந்து நேரடியாக பாசனம் பண்ண போகிறதில்ல. தண்ணி தேங்கி நின்றுச்சா எல்லா கிணறும் மேலே வந்துடும்,
அதான் இப்போ ஒரு 300 அடி 500 அடியில் தண்ணி கிடைக்குது அப்படின்னா போர் போட்டு ஒரு 500 அடி பஞ்சாயத்துக்கே இருக்கட்டும், ஒரு குடிநீருக்காக போடுறாங்க அப்படின்னா ஒரு 500 அடி 1000 அடியில் தண்ணி கிடைக்குதுன்னா இப்போ இதில் தண்ணி தேங்குனுச்சுன்னா ஒரு 200 அடி 300 அடியிலே தண்ணி கிடைக்கும்னு சொல்ல வர்றீங்க.
தாராளமாக கிடைக்கும்.
இப்போ வந்து இப்போ என்னன்னா, அந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னா சுற்றுற கிராமம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காவேரியிலேருந்து தான் தண்ணி கொண்டு போகிறாங்க குடிநீர்.
ஆமாம்.
இப்போ வந்து இப்போ ஏதாவது இப்போ வெள்ளம் போய்கிட்டு இருக்குது.
ம்
வெள்ளம் போய்கிட்டு இருக்கிறதுனால வந்து யாராலையுமே வந்து அந்த பைப் அடிச்சுட்டு போயிருச்சுன்னு சொல்லிட்டு வருதுன்றாங்க.
ம்
இப்போ அதாவது தண்ணி நிறையா போனாலும் குடிநீர் தட்டுப்பாடு இருக்குதுன்றாங்க.
இருக்கு.
தண்ணி சுத்தமாக போகாட்டியே குடிநீர் தட்டுப்பாடு இருக்குன்றாங்க.
ம்
இப்போ தண்ணி இங்கே கொண்டு வந்துட்டா அந்த தட்டுப்பாடுலாம் இருக்காதுங்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்காது.
எப்படி சொல்கிறீங்க?
நிலத்தடி நீர்மட்டம் வந்து ஊராட்சியில் வந்து குடிநீர் விநியோகத்திற்காக ஆழ்குழாய் கிணறு போட்டிருக்காங்க. கைப்பம்புகளுக்கு தாராளமாக ஊறும்
அதாவது ஒவ்வொரு ஊர்லேயுமே பஞ்சாயத்து சார்பாக வந்து குடிநீர் குழா போட்டிருக்கிறாங்க. ஒன்றுக்கு ஒவ்வொரு ஊர்லேயுமே ரெண்டு அல்லது 3 போர் வரைக்கும் போட்டிருக்கிறாங்க.
போட்டிருக்காங்க.
போர் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி காலங்களில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப வறட்சி காலங்கள்லாம் தண்ணி வர மாட்டேங்குது. தண்ணி வராததுனால வந்து காவேரி தண்ணியை தேடுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறீங்க.
இருக்குது. கையால் அடித்து இறைக்கக்கூடிய அளவுக்கு நீர் மட்டம் உயரலை.
ஆ ஓ
இப்போ இங்கே தண்ணி கொண்டு வந்தால் அந்த அளவுக்கு உயர்ந்துடும்.
ஓ அதான் இப்போ இது
60, 70, 100 அடிக்குள்ளவே கிடைக்கும், தண்ணி கிடைக்கும்.
அதான் இப்போ தண்ணி இங்கே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து உங்களுக்கு யாருமே வந்து காவேரி தண்ணியே கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
அந்தந்த ஊரில் இருக்கிற பஞ்சாயத்தில் இருக்கிறத வச்சு அவங்க சமாளிச்சுக்குவாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
20 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு கண்டிப்பாக ஊறும். திருமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மற்ற அரசு அதிகாரிகளுக்கும் சுற்றுப்புற விவசாயிகள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏரிக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா சுமார் 20-30 கிலோமீட்டர் சுற்றளவில் 2000 ஏக்கர் அளவுக்கு விவசாய வசதி பயனடைகிறதோட குடிநீர் பிரச்சனையும் தீரும். அது மட்டும் இல்லை, பொருளாதாரத்தில் மேம்பட்ட விவசாயிகள் தான் இப்போ விவசாயம் பண்ணுறாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களும் விவசாயம் பண்ணுவாங்க. அவங்களோட உணவு பிரச்சனையும் தன்னிறைவடையும். இதை நீங்கள் சிறமேற்கொண்டு செஞ்சு கொடுத்தா மிக்க நன்றி உடையவர்களாக இருப்போம்.